Hi friends, welcome to Daily Job Notification Tamil channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, காவல்துறை தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் பகுதி 6 தான் பார்க்க போறோம். ஒரு சில காரணங்களுக்காக நேற்று வந்து அந்த வீடியோ வந்து போட முடியலை. அதற்காக இந்த வீடியோ வந்து நான் இன்றைக்கி போடுறேன். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான எது வேணும்னு சொல்லி சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, செல்லின் ஆற்றல் நாணயம் என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏடிபி. அதாவது ஏடிபி தான் செல்லின் ஆற்றல் நாணயம் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து செல்லின் ஆற்றல் மையம் என அழைக்கப்படுவதுன்னா மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியா தான் செல்லின் ஆற்றல் மையம் சொல்லி ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுங்க. செல்லின் ஆற்றல் நாணயம் வேறு, செல்லின் ஆற்றல் மையம் வேறு. ஸோ உங்களுக்கு வந்து குழப்பம், இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒட்டுண்ணி தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கஸ்குட்டா. அதான் ஒட்டுண்ணி தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலன் என்பது 3.785 லிட்டர். அடுத்து மின்னோட்டத்தை கண்டறிய உதவும் கருவி வந்து என்ன பார்த்தீங்கன்னா கால்வானாமீட்டர். கால்வானாமீட்டர் தான் மின்னோட்டத்தை வந்து கண்டறிய உதவுகிறது. அடுத்து 4 அறைகளின் கூடிய வயிறு உடைய விலங்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா மான். இது வந்து கேட்க சான்ஸ் நிறையவே இருக்குது. இது வந்து 10th school புக்கில் கொடுத்துருக்காங்க, புக் பேக் கொஷினாக. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து இயற்கை வாயுவில் காணப்படும் முதன்மை மூலப்பொருள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மீத்தேன். இதுவும் 10th school புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஐநாவின் பொன்விழா ஆண்டு எப்பொழுது கொண்டாடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1995ஆம் ஆண்டு வந்து கொண்டாடிருக்காங்க. அதாவது ஐநா ஸ்டார்ட் பண்ணி 50 வருஷம் கழிச்சு பொன்விழா வந்து கொண்டாடிருக்காங்க. அது 1995ஆம் ஆண்டு வந்து கொண்டாடிருக்காங்க. அடுத்து பொது இராணுவ பணியாளர் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து எப்போ பார்த்தீங்கன்னா 1856ஆம் ஆண்டு வந்து பொது இராணுவ பணியாளர் சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு அடுத்து தான் உங்களுக்கு சிப்பாய் கலகம் வந்து நடைபெற்றுச்சு. அது வந்து எப்போ பார்த்தீங்கன்னா 1857ஆம் ஆண்டு. அடுத்து ராமகிருஷ்ண மடத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னா பேலூர். இது வந்து 10th school புக்கில் உள்ள கொஷின். ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தேவதாசி முறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு வந்து என்ன பார்த்தீங்கன்னா 1921, அதாவது 1921. தேவதாசி முறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு வந்து என்னன்னா 1921. அடுத்து திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 107 மொழியில் வந்து திருக்குறளை வந்து மொத்தமாக மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்து தென்னாட்டின் ஜான்சி ராணி என காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலை அம்மாள். அவங்க தான் காந்தியடிகளால் தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு கொஸ்டின் வந்து இதில் வேற மாதிரி இருக்கும். அஞ்சலை அம்மாளை தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைத்தவர் யாருன்னு சொல்லி கொஸ்டின் இருக்கும். ஸோ நீங்கள் காந்தியடிகள்னு சொல்லி சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு விதமாக வந்து கொஸ்டின் வரும். நீங்கள் இந்த இதில் உள்ள கொஸ்டின்ஸை நீங்கள் எப்படி வேணாலும் போட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழை ஆளன வளர்த்து மாண்புறச் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். அவர் தான் தமிழை ஆளன வளர்த்து மாண்புறச் செய்தார்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து உலக சதுப்பு நில தினம் எப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2. அதுதான் உலக சதுப்பு நிலம் தினம் சொல்லியிருக்காங்க. இது வந்து 7th school புக்கில் வந்து இருக்குது இந்த கொஸ்டின். அடுத்து வயது வந்தோர் வாக்குரிமை எந்த சட்ட திருத்தம் மூலம் கொண்டு வரப்பட்டது பார்த்தீங்கன்னா 61வது சட்ட திருத்தம் மூலம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது 21 வயசுலேருந்து 18 வயசுக்கு வாக்குரிமையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்ட திருத்தம் தான் 61வது சட்ட திருத்தம். அடுத்து அந்தமான் நிக்கோபாரில் உள்ள தீவுகளின் எண்ணிக்கை வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா மொத்தம் 572 தீவுகள் வந்து இருக்குது. இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது, 10th புவியியல் பகுதியில் வந்து இருக்குது. அடுத்து உலகின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடர்.
அடுத்து நீலகிரியில் உள்ள வெப்பமண்டல காடுகளை எவ்வாறு அழைக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா சோலஸ், அதாவது உள்ளூர் பெயரில் வந்து அழைக்கிறாங்க. அந்த உள்ளூர் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சோலஸ்ன்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்து நம் நாட்டிற்கு இந்தியா என பெயரிட்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள். அவர்கள் தான் நம்ம நாட்டுக்கு இந்தியான்னு சொல்லி பெயரிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 முதல் 10 வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் மட்டும்தான். ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் படிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ரீகால் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியும் நீங்கள் படிச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேருந்து ஒரு கொஷின் வரதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. ஏன்னா நான் புக்கில் உள்ள அந்த போல்ட் லெட்டரில் பாக்ஸுக்குள்ளே கொடுத்துருக்க கொஷின்ஸ் மட்டும்தான் இதில் எடுத்து கொடுத்துருக்கிறேன். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இது போல் காவல்துறை சம்மந்தமான நோட்ஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.